என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவன் உன் இல்லத்திற்கு வந்து ஒரு பொருளை எடுத்து சென்று விட்டான். அவனை நீ அதிகமாக நம்புகிறாயானால் என் குழந்தையே, அவனுடைய நடவடிக்கை சரியில்லை. இதை உன் அப்பா உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். என் மூலமாக இதனை தெரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து இவரை உடனடியாக நீ வெளியே அனுப்பு. உன் இல்லத்திலிருந்து இவர் எடுத்து சென்ற பொருள் திரும்ப பெற்றுவிடு. இல்லை என்றால் இது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கே பேராபத்தை விளைவித்து விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் காரணமின்றி நடக்கவில்லை. உனக்கு இல்லத்தில் மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவர் என்னுடன் சற்றென்று உன் மனதில் யார் தோன்றுகிறார்? ஒரு நொடி சிந்தித்து பார். என் பிள்ளையே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை நினைக்க இவர்கள் அதிகமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் தேவையற்ற சோதனைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவெல்லாம் இத்தனை நாளும் உனக்கு மட்டும் புரியவில்லை. ஏனென்றால் நீ மற்றவர்களை அதிகமாக நம்புகின்றாய். அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை பெரிதாக நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இவர்கள்தான் என்னவோ ஆபத்தில் உனக்கு உதவி செய்ய வருகிறார்கள் என்று நம்புகின்றாய். ஏனென்றால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் தானே நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஓடோடி வருவார்கள் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் எல்லோரையும் உன் அப்பா குறை சொல்லவில்லை. இந்த ஒருவரை தவிர இவர் ஒருவரின் எண்ணம் மட்டும்தான் உனக்கு எதிராக இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று இவர்களின் எண்ணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நொடியிலாவது இவரிடத்திலிருந்து உனக்கு வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் ஓடோடி வந்திருக்கிறேன். அப்பனின் வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் என்னவென்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் தெரியாமலேயே நீ சென்றுவிடக் கூடாது. சுற்றி சுற்றி வருவது எதுவாக இருந்தாலும், உன்னை சுற்றி வருகின்றவர்கள் யாராக இருந்தாலும் அதனை நிச்சயமாக புரிந்து கொண்டு இவர்கள் எதற்காக வருகிறார்கள் என்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாளை உனக்கு வருகின்ற ஒவ்வொரு ஆபத்திற்கும் இவர்கள்தான் காரணம் என்று நினைப்பாய். நீயோ எத்தனையும் உழைத்து எத்தனையோ முயற்சிகளை பெற்று இந்த வாழ்க்கையில் எதையுமே எதிர்பாராமல் கொண்டிருப்பாய். நீ எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயங்களுமே, நீ எதிர்பார்த்த எந்த ஒரு வாழ்க்கையும் நடக்காமல் போயிருக்கும். இதை எண்ணி என் பிள்ளை நீ காலம் முழுவதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பாய். காரணம் எதுவும் தெரியாமல் நீ நின்று கொண்டிருப்பாய். ஆனால் உன் அப்பன் எனக்கு தெரியும் அல்லவா, யார் உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறார்கள், யார் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது உன் அப்பன் எனக்கு தெரியும் அல்லவா. அதை நான் சொல்லும் போது நீ சரியாக புரிந்து கொள். சரியானதை உன் வாழ்க்கைக்கு என்பதை ஏற்றுக்கொள். காரணமில்லாமல் கருப்பன் எதையும் இதையெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டும் என்று அவசியம் இருக்கிறது. இதிலிருந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தீரப்போகின்றது. இந்த விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு நீ அதனை சரி செய்து கொண்டிருந்தாய் ஆனால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் ஒன்று நிச்சயமாக உன் கண் முன்னால் நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்கிறாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்று நினைத்து நீ யோசிக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை மட்டும் தெரிந்து கொண்டு எல்லாவற்றிலும் இருந்து எதை பெற முடியும் என்பதை நீ உணர்ந்து கொள். என் பிள்ளையை அடுத்தவருக்கு கெடுதல் நினைப்பதும், அடுத்தவர்கள் இல்லத்தில் இருந்து ஏதாவது ஒன்றை எடுத்து சென்று அவர்களுக்கு வேண்டுமென்று சோதனைகளை கொடுக்க நினைப்பதும் இப்போது இருக்கின்ற மனிதர்களுக்கு ஒரு சாதாரண விஷயமாக மாறிவிட்டது. நாமெல்லாம் ஒருவர் இல்லத்திற்கு சென்றால் அங்கு உட்காரவே யோசிப்போம். அதிலும் ஒரு சொட்டு தண்ணீரை வாங்கி குடிக்க வேண்டும் என்றால் கூட ஒரு முறைக்கு பல முறை யோசிப்போம். ஆனால் இவர்களெல்லாம் சற்றென்று அவர்கள் இல்லத்தில் இருந்து ஒரு பொருளை எடுப்பதற்குரிய தைரியத்தை பெற்றிருக்கின்றார்கள். ஏனென்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த விஷயத்தை என்னவென்று நான் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே என்ன நடந்தது, எது நடந்தது என்பதை உணர்ந்து கொண்டு இவர்களின் உண்மையான நோக்கம் என்ன, இவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வருவதற்கான காரணம் என்ன என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற அடையாளத்தை முதலில் வைத்து இவர்கள் யார் என்று தெரிந்து கொள். அதன் பிறகு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று உன் அப்பா நான் சொல்கிறேன். என் குழந்தையே, இவர்களின் வார்த்தைகள் எப்போதும் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாய், அப்போது அந்த கஷ்டத்தை கடந்து வந்துவிட்ட பிறகு அந்த கஷ்டத்தில் நீ இருக்கிறாய் என்று தெரிந்தும் ஓடி ஒளிந்து விடுவார்கள். நீ அதிலிருந்து மீண்டு வந்து விட்டாய் என்று தெரிந்தவுடன் உன்னிடத்தில் வந்து உனக்கு ஆறுதல் எப்படி சொல்வார்கள் என்று தெரியுமா?
நீ என்னிடத்தில் உதவி கேட்க கூடாதா, நான் செய்ய மாட்டேனா என்று சொல்லிவிடுவ போகின்றேன். உனக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்ய போகிறேன், நீ என்னை தேடி வந்திருக்கலாமே என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் ஒரு ஆபத்து என்று வந்தவுடன் அவரோடத்தில் ஓடி சென்று அவர்கள்தான் அன்று நம்மிடத்தில் சொன்னார்கள் அல்லவா, நமக்கு உதவி செய்தவராக என்று சொல்லி அவரிடத்தில் சென்று நீ உதவி கேட்டால்தான் அவர்களின் சுயரூபம் என்னவென்று அப்போது உனக்கு தெரியும். கொஞ்சம் முன்னால் வந்திருக்க கூடாதா, ஐயோ இப்போது என்னால் முடியாதே என்று சொல்லி அதை தட்டி கழிப்பார்கள். இப்படி அவர்களின் உண்மை நிலை என்னவென்று அறிந்து கொள்வதற்கு அவர்களை சோதித்து பார்க்க வேண்டிய நேரம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள நீ இது போன்ற பாடங்களை கற்றுக்கொண்டு தேர்ந்துதான் அனுபவப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அதனால்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன், இவர்கள் நேரத்திற்கு தகுந்தார் போல தன்னை மாற்றிக்கொள்வார்கள். உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு துளியளவு கூட அவர்கள் மனதில் கிடையாது. எப்படியாவது இதனை தட்டி கழிக்க வேண்டும், எப்படியாவது இந்த விஷயத்தை நாம் இவர்களுக்கு செய்யாமல் இருந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அருகில் இருப்பவர்கள் அல்லவா, அவர்களை நாம் என்ன சொல்லிவிட முடியும் என்று சொல்லி அந்த பழக்கத்தை அப்படியே வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு எப்போதும் நீ நல்லபடியான ஒரு உறவோடு இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் அவர்களின் உண்மையான குணத்தை என்னவென்று தெரிந்து கொள்ள உனக்கு நிச்சயமாக சில கால அவகாசம் தேவைப்படுகிறது. அதை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். இப்போது உனக்கு அவர்கள் யார் என்று தெரிந்து விட்டாலுமே அவர்கள் இது போன்றெல்லாம் செய்வார்களா என்று நினைத்திருக்க மாட்டாய். ஆனால் செய்து விட்டார்களே, உன் இல்லத்தில் இருந்து ஒரு பொருளை எடுத்து விட்டார்களே, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை உனக்கு உன் அப்பன் நான் சொல்கிறேன். என் பிள்ளையே, இவர்கள் எப்போதும் உன் இல்லத்திற்கு வருவது வழக்கம் கிடையாது. ஆனால் வருபவர்கள் எப்போது தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் சிரிப்பு சத்தம் அதிகமாக கேட்டாலோ, அல்லது அழுகை சத்தம் அதிகமாக கேட்டாலோ, அல்லது சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருப்பதாக உணர்ந்தாலோ சற்றென்று எங்கிருந்தாவது ஓடோடி வருவார்களே, தெரியாது ஓடி வந்து விடுவார்கள். என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்று அங்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் என்னவென்று கேட்டுக்கொண்டு தெரிந்து கொள்வார்கள். இது போன்று தனக்கு தேவை என்றவுடன் அவர்களின் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்றே இவர்கள் அந்த இடத்தில் நின்று கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கின்ற இது போன்றவனுடைய பழக்க வழக்கங்கள் என்ன, என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எப்போதும் தேவை கிடையாதுதான். ஆனால் என்ன செய்வது ஏது செய்வது என்று என் குழந்தை பழக்க வழக்கங்கள் ஆள் இல்லை என்று சொல்லி புலம்புகின்றாய். என் குழந்தையே, பழக்க வழக்கத்திற்கு ஆள் இல்லை என்பதற்காக இது போன்றவரிடம் வைக்கின்ற பழக்கத்தை முதலில் நிறுத்திவிடு. இது போன்றவர்கள் உன் முன்னால் எப்போதும் இருந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தவிர்த்து விடு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாலே போதும். எது நல்லது எது கெட்டது என்று என் பிள்ளைக்கு இந்த கருப்பன் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஆனாலும் இது போன்ற மனிதர்கள் நல்லவர்கள் போல நடிக்கும் போது அதை நீ நம்பிதான் விடுகின்றாய். எவ்வளவு தத்துருவமாக உன் இல்லத்திற்குள் இருந்து இதை எடுத்தார்கள் தெரியுமா? உன் கருப்பன் நான் கண்டேன் அல்லவா? நான் என்னுடைய கண்களால் கண்டேன். அந்த நேரம் எதற்கு கருப்பன் தடுத்து நிறுத்தவில்லை தெரியுமா? இதை இவர்கள் செய்வார்கள் என்பதை உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும். அப்போதுதான் இவர்களின் உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரிய வரும். இல்லை என்றால் காலம் முழுவதும் இவர்களை நீ நம்பிக்கொண்டுதான் இருப்பாய் என்பதற்காக தான் உன் அப்பன் அந்த நேரத்தில் உனக்கு சொல்லவில்லை. ஆனால் இப்போது நான் உனக்கு சரியாக சொல்கிறேன். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் நான் சரியாக புரிந்து கொள்கிறேன். இதனால் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்திற்கு இனி ஒருபோதும் அனுமதி கொடுக்க கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் ஓடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இவர்கள் உன்னிடத்திலிருந்து எடுத்த பொருள் என்ன தெரியுமா? உன் இல்லத்திலிருந்து உனக்கே தெரியாமல் எடுத்த பொருள்தான் அந்த நிம்மதி. என் குழந்தையே, நிம்மதியை எடுத்து விட்டார்கள். நீ நினைக்கலாம், செய்வினை செய்ததற்கு ஏதேனும் முடிவினை எடுத்திருப்பார்களா, நாம் துணியை எடுத்திருப்பார்களோ என்று நீ யோசித்திருப்பாய் அல்லவா? ஆனால் இந்த நிலையில் அவர்களை நாம் கண்டுபிடித்து வரவிட்டவில்லை என்றால் அடுத்தடுத்து அதை தான் செய்ய போகிறார்கள். அதனால் தான் இப்போது செய்த இந்த விஷயத்தை இப்படியே சொல்லி இவர்களை அடுத்த விஷயத்திற்கு செல்ல விடாமல் தடுக்க வேண்டும். அப்ப நான் நினைக்கின்றேன் இவர்கள் நிம்மதியை எடுக்கிறார்கள் என்று. ஆனால் அது எப்படி தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவருடைய மனதிலும் ஒவ்வொரு தவறான விஷயங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதாவது தவறான விஷயங்களை ஒருவரிடத்திலும் சொல்லி அவர்கள் தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையானது நமக்கு அவ்வளவு எளிதில் நல்லதை கொடுப்பதில்லை. பல கஷ்டங்களும் பல துரோகங்களுக்கும் வந்த பிறகுதான் அதை கொடுக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, இதையெல்லாம் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இதைவிட பெரிய பெரிய சோதனைகளை எல்லாம் நீ தாங்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிடும். இன்று இந்த நிம்மதியை பறித்ததோடு நிறுத்தினார்கள். நாளை நிச்சயமாக ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு உனக்கு செய்வினை வைப்பார்கள் என்பதையும் நீ மறக்காதே. என் பிள்ளையே, இந்த நிம்மதியை இவர்கள் தேடி எடுத்தார்கள் எதற்கு தெரியுமா? இந்த விஷயத்திற்குள் மூக்கை நுழைத்து எப்போதும் என் பிள்ளை சம்பந்தமே இல்லாத ஒருவரை பற்றி இன்னொருவரிடத்தில் சொல்லி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் ஒருவருக்கொருவர் தெரியாது இருக்கும் போது இவர்கள் தெரிந்தது போல காட்டிக்கொண்டு அவர்களுக்குள் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தியது என்று சொல்லி பல பிரச்சனைகளுக்கு இவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். நீ என்ன சொல்வாய் என்று தெரியுமா? இவர்களை நாங்களும் எங்களின் ஒரு குடும்பத்தில் ஒருவராக தான் பார்த்தோம். ஆனால் அவர்களுக்குள் அந்த எண்ணமே ஒரு துளி அளவு கூட இல்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படுகிறாய். என் குழந்தையே, இவர்கள் இது போன்ற செயல்களை இவர்கள் எல்லாம் இப்போதல்ல, பல காலமாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் என்ன சொன்னாலும் நீயும் நம்பி விடுகிறாய். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் உண்மை என்று நீயும் நினைத்து விடுகின்றாய். இப்படி நீ உண்மை என்று நினைக்க நினைக்க இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் மட்டும்தான் வந்திருக்கிறதே தவிர ஒருபோதும் நல்லது நடக்கவில்லை என்பதை நீ புரிந்து கொள். இவர்களை இதற்கு மேலும் உன் இல்லத்திற்குள் அனுமதிப்பதோ தேவையில்லாத விஷயங்களை பகிர்ந்து கொள்வதோ நல்லதல்ல. என் பிள்ளையே, இப்போது இருக்கின்றவர்கள் எல்லாம் யாரை பற்றியும் நாம் யோசிக்கின்றோமோ அவர்களை பற்றி அவரிடத்திலேயே சென்று சொல்லி அங்கே களங்கத்தை உண்டு பண்ணுகிறார்கள். இதைதான் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன் குடும்பத்திலேயே ஒருவருக்கொருவர் பிரச்சனைகளை மூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இனிமேலும் அனுமதி கொடுக்காமல் உன் வாழ்க்கையில் இருந்து இவர்களை விலகி வைத்து உன்னுடைய சந்தோஷத்திற்கு எப்போதும் கெடுதல் நினைக்கின்ற இவர்களை உடனடியாக நீ வெளியே அனுப்பிவிடுவதுதான் உனக்கு நல்லது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையிலிருந்து எண்ணற்ற துன்பங்களையும் எண்ணற்ற கஷ்டங்களையும் உனக்கு கொடுத்துவிட்டு இப்போது ஒன்றுமே தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்ற இவர்களை நீ இந்த வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்கத்தான் வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுக்கத்தான் வேண்டும். இவர்கள் செய்ததை சரியாக செய்து உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுக்க முயற்சி செய்து விட்டார்கள். இதற்கு இடம் கொடுக்காமல் அவர்கள் எடுத்த அந்த நிம்மதியை நீ மீண்டும் திருப்ப எடுத்து விட வேண்டும். அவர்கள் நினைத்தது தவறு என்பதை நிச்சயமாக அவர்களுக்கு உணர்த்த வேண்டியது இப்போது உன்னுடைய வேலை அல்லவா? உன்னுடைய வேலையெல்லாம் உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதியை திரும்ப பெறுவதும் உன் குடும்ப சூழ்நிலையை எல்லாம் மீட்டெடுத்து நல்ல நிலைக்கு கொண்டு வருவதும் தான் உன்னுடைய வேலை என்பதை புரிந்து கொள். இவர்கள் அவர்களை காண்பித்து கொடுத்து விட்டான். இந்த கருப்பன் இதற்கு மேலும் இவர்களை உள்ளே அனுமதிக்க மாட்டேன். மேலும் மேலும் என் பிள்ளைக்கு இதே தவறை செய்து தேவையில்லாத விஷயங்களுக்காக என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நல்லதே நடக்க இந்த கருப்பன் நான் ஆசிர்வதிக்கிறேன் அல்லவா? அப்படியானால் இதையெல்லாம் பெரிதாக எண்ணாமல் இதுவும் உன் வாழ்க்கையில் கடந்து போகும் என்று சொல்லி இந்த மனிதரிடத்தில் நீ சுதாரிப்பாக இருந்து கொண்டாலே போதும். உஷாராக இருக்க வேண்டிய நேரத்தில் விட்டுவிட்டு அதன் பிறகு ஒன்றுமே இல்லையே, ஐயோ அம்மா போயிருச்சே என்று சொல்லி கதறி புலம்புவதில் எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை முதலில் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் உன்னால் ஆன அத்தனை நன்மைகளும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் உனக்கான நாட்கள். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து எல்லாமே உன்னோடு இருந்து நல்லதே நடத்தி வைப்பேன் என்பதை நீ எப்போதும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, அப்போதெல்லாம் நான் உன்னோடு இருந்து உனக்கு செய்து கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ மறந்துவிடக் கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வாய்த்திருக்கிறது. எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு எப்போதும் கொடுத்திருக்கிறது. எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று நீ வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன் கைகளில் இந்த கருப்பனால் கொடுக்கப்பட்டதை நினைத்து மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ இந்த நேரம் உனக்கு வாழ்க்கை சரியாக இருக்கிறது என்பதற்காக இந்த கருப்பனை மறந்து விடலாம். ஆனால் கருப்பனுக்கு உனக்கு வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய ஆபத்து என்னவென்று தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது அதை சர்வ சாதாரணமாக விட்டுவிட முடியாது.
நான் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை தொலைத்து விடக்கூடாது. வருகின்ற ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த கருப்பன் நான் நினைத்திருக்கும் போது நீ சற்று கவனமாக அதனை எதிர்கொண்ட விஷயங்கள் எதிர்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ விட்டு விலகுகின்றாய். உன்னை தேடி தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ மறந்து விடுகின்றாய். எதற்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு நீ சுற்றி வருகின்ற துன்பங்களில் இருந்து உன்னை மீட்டெடுத்து எந்த நேரத்திலும் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள தயாராகிவிடும். வேண்டுமல்லவா கடந்து வந்த வாழ்க்கையை உனக்கு போதும் போதும். நீ சந்தித்த வேதனைகள் உனக்கு போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்றும் உன் நினைவில் இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டும் என்றும் உன்னுடைய நினைவில் நின்று கொண்டிருக்கட்டும். எதிர்பாராத வாழ்க்கை உனக்கு உன் அப்பன் கருப்பன் நான் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். எத்தனை எத்தனை துன்பங்களை உன்னை சுற்றி வந்து இவர்கள் உனக்கு கொடுத்திருந்தாலும், எத்தனை வேதனைகளை இவர்கள் உனக்கு தந்திருந்தாலும் அவர்களுக்கான நேரம் நெருங்கிவிட்டது என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கிறேன். சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் அவர்களுக்கு தண்டனையை நான் கொடுக்க தயாராகிவிட்டேன். இனி என்ன நடந்தாலும் இவர்களால் அவர்கள் நினைத்த விஷயத்தை பெற முடியாது. அவர்கள் ஆசைப்பட்ட உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்ததை இனி ஒருபோதும் இவர்களால் நிறைவேற்ற முடியாது. கருப்பனின் அன்பு நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். கருப்பன் உன்னை தேடி வரும் போதெல்லாம் அதை தவிர்க்க கூடாது என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை என்று உன்னை தவிர்க்க விடும்போது கருப்பன் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கிறேன் என்று சொல்கின்ற நல்ல வார்த்தைகளை கூட நீ கேட்காமல் விட்டு விட்டாயானால் உன்னை சுற்றி தீய விஷயங்கள் மட்டும்தான் எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி எதிர்மறையான விஷயங்கள் மட்டும்தான் எப்போதும் கடந்து கொண்டிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை கடந்து வர கருப்பன் உன்னை தேடி வருகின்ற நொடி பொழுதில் நீ எக்காரணம் கொண்டும் என்னை விட்டுவிடக் கூடாது. எந்த தருணத்தை கொண்டும் நீ இதையெல்லாம் இழந்துவிடக் கூடாது. மனமகிழ்ச்சி என்பது உனக்குள் தான் இருக்கின்றது. நீ தேடுகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்குள் தான் இருக்கின்றது. நீ எதை எதிர்பார்த்து நின்றாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மகிழ்ச்சியை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கொடுக்கும் என்பதை உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய நம்பிக்கைக்கான நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, அப்பனுக்கு உன் வாழ்க்கை உடனடியாக சரி செய்து விட வேண்டும் என்று ஆசைதான். ஆனாலும் கருப்பன் தாமதத்தை கொடுப்பதற்கு என்ன காரணம் என்று ஒரு நொடி பொழுதாவது சிந்தித்து பார். பார்த்திருப்பாயா இல்லையா? கருப்பன் காட்டுகின்ற தாமதம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு நன்மைக்கான அறிகுறி என்பதையும், இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எப்போது நடந்தால் நீ நல்லபடியாக இருப்பாய் என்பதும் உன் அப்பன் எனக்கு தெரியும் அல்லவா? அதனால் தான் அதை அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க நான் முயற்சிகளை செய்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்ல நேரம் என்று ஒன்று ஒருவருக்கு எப்போதும் இருக்கிறது என்றால் உணர்கின்ற நேரம் கருப்பனும் உன் முன்னால் வந்து நிற்பான். கருப்பன் இருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக உனக்கு உணர்த்துவான் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.